நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ரெண்டு நாளாகவே நம்ம தமிழ்நாட்டோட அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடமா பனையூர் மாறி இருக்கு.
மாறி இருக்கு. ஆமாம்.
அப்படிதான் இன்னைக்கு பரபரப்பான செய்திகள் வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஒன்று, பனையூரில் இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், இன்னொன்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள்,
இன்னொன்று அவரும் பனையூருக்கே போயிட்டார்ல இப்போ.
அவரும் பனையூரில் இருக்கார். இப்போ இங்கே ஆமாம்
ஆமாம், அந்த பொதுக்குழுவில் சொல்லிட்டாரு, எனக்கு பனையூரில் தனி அளவு இருக்குது, அங்கே வந்து பாருங்கன்ட்டு.
ஆமாம் பனையூரில் தான் இருக்கார். இப்போ நிர்வாகிகளை சந்திக்கிறாரு.
ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ இந்த பனையூரை மையப்படுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலே ஒரு பரபரப்பான சூழ்நிலையை எட்டியிருக்கு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயோட தவெக ஆ தவெக கட்சியில் தமிழக வெற்றி கழகத்துடைய இப்போ புது இணைஞ்ச ஆதவ் அர்ஜுனா அவர் என்ன பண்ணுறாரு, முன்னாள், அதாவது திமுகவுடைய முன்னாள் தேர்தல் ஆலோசனை நம்ம இவர் பிகே ஷார்ட்டாக சொல்லுவாங்க, பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூட்டிகிட்டு வந்து
ம். தமிழக வெற்றி கழகம். அர்ஜுனன். ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர், அதாவது ஐபேக்கோ நிறுவனத்தோடைய தலைவர்.
தலைவர். அவர் வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனா அவங்க கூட தான் இணைஞ்சி வேலை பார்த்துட்டு இருந்தார்.
ம். அதாவது ஆதவ் அர்ஜுனா இருந்தவர் வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ்ன்ற தேர்தல் ஆலோசனை என்ற ஒரு நேமில் நடத்திட்டு வர்றார்.
இப்போ இப்போ அவர் வந்து நடத்திட்டு வர்றார்ல. இப்போ திமுக வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை ரிலீவ் பண்ணிடுச்சு.
ம்.
ரிலீவ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் முக்கியமாக இப்போ விஜயோட அந்த வருகைன்றது எல்லாருக்கும் வந்து பரபரப்பாகவே இருக்குது.
ஒரு பரபரப்பாகவே இருக்குது. ஆமாம்,
இப்போ ஆதவ் அர்ஜுனா இணைஞ்சதுக்கப்புறம் இன்னும் திமுகவுக்கு கொஞ்சம் ஒரு அப்படி கொஞ்சம் இருக்கும்போது திடீர்னு நேற்றுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை தந்து இறக்கிட்டார்.
அப்படியே கீழே கலங்குது. ம்.
அப்போ இவங்க இன்னைக்கு மதியம் வாக்கில் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ஒரு தனிப்பட்ட முறையில் மறுபடியும் ஒரு மீட்டிங்கு. நேற்று ஒரு ரெண்டரை மணி நேரம் பனையூரில் ஒரு மீட்டிங் மீ மீட்டிங் நடந்தது, இன்றைக்கும் நடக்குது.
பனையூரில் சந்திக்கிறாங்க. ம்.
அதே மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி
சாமி, அதாவது அதோட தேர்தல் ஆலோசனை குழு தலைவர்
அவர் அவர் வந்து இதுக்கு முன்னாடி அன்புமணி அவர்களுக்கு மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு அந்த முதல் முதலமைச்சர் அந்த மாதிரி மாநாடு மட்டும் கிடையாது, அந்த தேர்தல் பிரச்சார வியூகத்துக்கு அவர் தான் வந்து பார்த்தாரு.
அந்த வண்டலூரில் நடந்த மாநாட்டுக்கு வந்து ம் வியூகம் வகுத்தவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி தான்.
அவர் தான் ஜான் ஆரோக்கியசாமி. ஸோ இப்போ வந்து ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி.
ம். ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு சாமி
இந்த ஜான் ஆரோக்கியசாமி பாமகவுடைய இதுக்கு முன்னாடி முன்னால் இருந்தார், இப்போ இல்லை, முன்னால் இருந்தார்.
வியூக வகுப்பாளர். ம் ம் ம்
அவர் வந்து இப்போ இடைப்பட்ட காலத்தில் ஒரு ஆடியோ ஒன்று லீக் ஆயிடுச்சு.
ம் ம் பேசிட்டாரு.
அவர் வந்து தொண்டர்களை பற்றி பேசினது, அந்த பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை பற்றி பேசினதும் அந்த ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு சலசலப்பு இருந்துச்சு அவங்க தொண்டர்கள் மத்தியிலுமே.
ஆ. பரபரப்பு ஏற்படுத்து. ம் ம் ம்
அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா உள்ளே வந்த பிறகு மேபி இன்னும் கொஞ்ச நாளில் அந்த ஆரோக்கியசாமியோடைய வேலைகள் வந்து இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
போக வாய்ப்பு இருக்குது.
இது ஒரு பக்கம் இருக்க, அதே நேரத்தில் நான் இப்போ சொன்னேன்ல பனையூரை மையப்படுத்தி நடக்குது அப்படின்னு அப்படின்னு நகர்வுகள் ப பனையூரை மையப்படுத்தி தான் அரசியல் இருக்குது, பனையூர் தான் வந்துடுது.
இன்னொரு அரசியல் அப்படின்னு அரசியல் நகர்வுகள்லாம் பனையூரை பார்த்தே நகர்ந்துட்டு இருக்கு. லொக்கேஷன் கூகுள் மேப்பில் போட்டாலே பனையூர் தான் காட்டுது அரசியல்.
அப்போது அது இன்னொரு பக்கம் டி நகரில் அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணுறாரு, வழக்கறிஞர் பாலு அவர்கள் சமூக நீதி பேரவை சார்பில் அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அவசியம் என்ன, அவசர அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கு நடத்துகிறாரு.
இது பேரவை ஒரு கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணுறாங்க. அவசியம் என்ன?
அந்த கருத்தரங்குல யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கலந்துக்கிறாரு.
அவர் தலைமையில்
அவர் தலைமையில் ரவி பச்சமுத்து அவர்கள் கலந்துக்கிறாரு. ஜெகன்மூர்த்தியார் முக்கியமாக சொல்லணும்னா புரட்சி பாரதம் கட்சியோட தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர் கலந்துக்கிறாரு.
ஃபார்வர்ட், அதாவது
அது மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்தவங்க கலந்துக்கிறாங்க.
கேஎஸ்எஸ்ஆர்
அந்த மாதிரி நிறைய முக்கியமான தெ தென் மாவட்ட தென் மாவட்ட தலைவர்கள் அவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இந்த சா அப்படிலாம் சொல்ல முடியாது.
சாதி கட்சி தலைவர்கள்லாம், ம் சாதிய சங்க தலைவர்கள், ம்
அந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர்கள் அவங்க வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியம் என்ன
போராடக்கூடியவர், ம் அவசர அவசர அவசியம் என்ன?
அப்படின்றத அந்த இடத்துல எடுத்து வச்சிருக்காங்க.
ம்
அன்புமணி ராமதாஸும் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்காரு. நம்மளோட அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு இங்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட போகுது.
ம் ம்
அதை நீங்கள் வந்து இன்னைக்கு செய்ய தவறீங்கன்னா நாளைக்கு வந்து தமிழ்நாடே ஒரு கலவர பூமியாக மாறும். ஸோ இன்றைக்கி யூடியூப்பில் ட்ரெண்டிங்னு பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு தான், கலவர பூமியாக மாறும் அப்படின்னு.
ம் அது இதுதான் கலர் பூமியாக தமிழர்
ஆனால் அவர் ஏன் சொன்னார் அப்படின்னா, இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தில் அந்த ஒரு அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல்கல்.
மைல்கல்.
அதை வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. யாருன்னா நம்ம ஜெயலலிதா அவர்கள் அம்மையார் ஆட்சி காலத்தில் அதை வந்து அட்டவணையில் கொண்டு வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு சட்டமாகவே இருந்திருக்கு.
அதுக்கு ஆமாம், அதுக்கு ஆபத்து வரும்போது சமூக நீதி மண்ணுன்னு சொல்கிற இதே திமுக சமூக நீதியோடைய வல வலது கரங்கள் நாங்கள் தான் சமூக சமூக நீதியை தூக்கி பிடிக்கிறோன்னு சொல்கிற திமுக அப்படின்னு பேசுகிற பெரியாருடைய வாரிசுகள்னு பேசுகிற இந்த திமுக வந்து இப்போது இதை செஞ்சுருக்கணும்.
சமூக நீதியை பின்பற்றுறது நாங்கள் தான்
ஏன்னா பொது தெலுங்கானாலே எடுத்துட்டாங்க, பக்கத்து மாநிலம் பக்கத்து ஆ
ம் ஆமாம், அது அதாவது அது எங்கே அவர் அதான் கேட்டார், அன்புமணி கேட்டார், த தெலுங்கானா என்ன வேற எதனா மாநிலத்தில் இருக்கா, வேற எதனா இதில் இருக்கா, நாட்டில் இருக்கா, இந்தியாவில் தானே இருக்குது, அங்கே எடுக்க முடிஞ்ச இது ஏன் தமிழ்நாட்டில் எடுக்க முடியாது?
நாட்டில் இருக்கா, அது மாதிரி ஏன் பண்ண முடியாது? எல்லாத்துக்கும் நீங்கள் இப்போது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, எங்களுக்கு வந்து நிதி கொடுக்கல, வஞ்சிக்குது, எங்களுடைய உரிமையை பறிக்குது அப்படின்னு சொல்லி மத்திய அரசை பார்த்து கேட்குறீங்க கேட்குறீங்க ஒன் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசை பார்த்து கேட்குறீங்க, ரைட்டு, உங்களுக்கு நிதி கொடுக்கல, ஒன்றிய அரசு உங்களை வஞ்சிக்குது.
ம் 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 சாடுறீங்க. மத்திய அரசு இல்லை, ஒன்றிய அரசு. ம் ம் வஞ்சிக்குது.
அப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து சமூக நீதி நிலைநாட்டுறதுக்கு உங்களுடைய மாநில உரிமையை நீங்கள் ஏன் விட்டு கொடுக்குறீங்க?
விட்டு கொடுத்துட்டாங்களே எல்லாத்தையும் தான்.
ஆ இப்போ உங்களோட மாநில உரிமை அவர் சொல்கிறார், ஒன்றும் இல்லை, அன்புமணி ராமதாஸ் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கான உரிமை யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கே இருக்கான்.
ம் தலைவருக்கே இருக்கு. ஆமாம்.
இந்த அதிகாரம் சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு இருக்கும்போது
ஆனால் இப்போது இதுக்கு முன்னாடி எப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்றது தெரில.
ம் ம் வளரல.
இதுக்கு முன்னாடி இந்த ஜெனரேஷன் வேறு, அப்போ வந்து தொழில்நுட்பம் அவ்வளோ வளரல. இப்போ சாதாரணமாக நீ ரேஷன் கடைக்கு போனாலே அந்த கார்டை டச் பண்ணால் உனக்கு என்னென்ன பொருள்ன்றது வருது.
ஆமாம், ரைட். அதைத்தான் அவர் என்ன சொல்கிறாரு, ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே எவ்வளோ பறவைகள் வருது, இந்த பறவைகள் எவ்வளோ ஒன்று இங்கே வந்து மைக்ரேஷன் பண்ணுது, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே துல்லியமாக இன்றைக்கி எடுக்கிறாங்க.
ம் அதான் மைக்ரேஷன் கலெக்ட் பண்ண ம்.
இதனோட பறவையோட எல்லாத்தையுமே சொல்றாரு அவர். ஒரு தெருநாய்களோட எண்ணிக்கை எவ்வளோ
எனக்கு ஏன் காட்டுக்குள்ள போயிட்டு புலிகள் எத்தனை இருக்குன்னு கூட என்றீங்க.
என்ன என்றீங்க.
ஆ.
அப்போ இந்த மக்கள் இந்த சாதிய ரீதியாக இவ்வளோ எவ்வளோ வந்து உயர்ந்திருக்காங்க, எவ்வளோ வந்து இவங்க வஞ்சிக்கப்பட்டிருக்காங்க, இதில் எத்தனை எத்தனை வந்து டிஎஸ்பி, எத்தனை டிஐஜி, எத்தனை கலெக்டர், எத்தனை நீதிபதிகள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத வரிசைப்படுத்த சொல்கிறாங்க.
மக்கள் தொகை இருக்காங்க. ஐஏஎஸ் எத்தனை ஐபிஎஸ்.
அதில் வந்து தொடர் தொடர்ந்து முதலமைச்சர் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, பீகாரில் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பை அங்கே இருக்கிற நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம். மத்திய அரசு ம் ம்
அது வந்து தவறானது. அந்த சர்வேவை, அந்த கேஸ்ட் சர்வேவை அவங்க வந்து தள்ளுபடியும் பண்ணலை, அதை வந்து சரியில்லைன்னு சொல்லலை.
சொல்லலை.
ஆனால் நீங்கள் இந்த இதை வச்சு அவங்க வந்து இடஒதுக்கீட்டை அதிகரி அதிகரித்தாங்க. அப்போ அது சரியான தரவுகள் இல்லாததுனால, சரியான தரவுகள் இல்லாமல் நீங்கள் இடஒதுக்கீட்டை அதிகரிச்சிட்டீங்க ஆ பண்ணினதால அது அதை வந்து டி இது பண்ணாங்களே தவிர மற்றபடி இடஒதுக்கீடு எடுக்கு, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, இதை கேன்சல் பண்ணுறதுனாலாம் எங்கேயுமே நீதிமன்றம் சொல்லலை.
அதாவது சும்மா கணக்கு காட்டுறதுக்குன்னு பண்ணதுனால கிடையாது.
ஆனால் இதையே இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசுகிறார் முதலமைச்சர், எல்லாம் தெரிஞ்ச முதலமைச்சர் அவர்கள்.
ம். எல்லாம் தெரிஞ்ச முதலமைச்சர்னு சொல்லாத, எதுவுமே தெரியாது.
சரி
துண்டிச்சீட்டு கையில கொடுத்தா அதையே ஒழுங்கா படிக்க தெரியாது. எல்லாம் தெரிஞ்ச முதலமைச்சர்லாம் சொல்லாத.
சரி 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 முதலமைச்சர் கூட ஆளுங்களாம் இருப்பாங்கல்ல, முதன்மை செயலாளர் இருப்பாங்க, தலைமை செயலாளர் செயல் அதிகாரி இருப்பாங்க, வக்கீல் இருப்பாங்க, அப்புறம் இவங்க கூட இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள்
ம். ஆமா இருப்பாங்க. ஆ, அல்லக்கைகள்லாம் இருப்பாங்க. அப்படிதானே சொல்லுங்க.
அவங்களாம் வந்து சொல்லணும், முதலமைச்சர் அவர்களே இது வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு இதை தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே வந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆ. ம். ம்.
இன்னும் ஒன்று இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இந்த இடத்துல சாதிவாரி கணக்கெடுப்பை இதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரு தரப்பட்சமாக அன்புமணி மட்டும் பேசுகிறாரு, டாக்டர் ராமதாஸ் மட்டும் ஏன் இப்படி பேசிட்டு இருக்காரு, எப்போ பாரு சாதி சாதி சாதின்னு பேசிட்டு இருக்கு, சாதியை பற்றியே பேசிட்டு இருக்காரு, ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், நல்லா இருக்க மக்கள் மத்தியில் ஏன் பிளவுபடுத்தணும் அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த கூட்டம் இன்னைக்கு அவங்களுக்குள்ளேயும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு மத்திய அரசு கேட்குறாங்க.
பேசினாரு, பேசிட்டு இருக்காரு, சாதி அறிக்கை விடுறாரு வேலை இல்லாததுனால. ம். ம். கலவரத்தை உண்டு பண்றீங்க. இப் ம்.
ஆனால் அந்த உரிமை நம்மகிட்ட இருக்கு, அப்போ ஏன் நீங்கள் எடுக்க மாட்டீங்க?
இருக்கு.
சரி,
அதாவது மாநில அரசுகளாலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியுன்றது தான் உண்மை.
இப்போ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசிய அந்த தாக்கம், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து பேசக்கூடிய அந்த தாக்கம் இப்போ எங்கே வந்து நிற்குது அப்படின்னா, இன்னைக்கு புதுசாக கட்சி ஆரம்பித்த விஜய் முத கொண்டு அறிக்கை விடுறாரு.
ஆமா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி விட்டாரு.
சார் நீங்கள் ஏன் மாநில, ஆமாம் மூணு நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள் நீங்கள் ஏன் மாநில உரிமையை பறி கொடுத்தீங்க?
ஒருவேளை அரசியலா இருக்குமோ அதுவும்.
ஏன் அப்படிலாம் இல்லை, அரசியல அரசியலாக இருந்தாலும் இது நியாயமான கோரிக்கை தான்.
ம்.
இதை வந்து தொடர்ந்து சீமான் அவர்களும் முன்வைக்கிறார்.
ம். முன் வச்சாரு. ஆ.
இதில் வந்து இதில் ரெண்டு பேர் மட்டும்தான் இதுக்கு எதிராக இருக்கீங்க.
ம்.
அது ரெண்டு பேர் யார் யாருன்னா, ஒன்று திமுக, இன்னொன்று பாஜக.
ம். பாஜக. ம்.
இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரானவங்க.
எதிராக இருக்காங்க.
அப்போ இவங்க ரெண்டு பேருமே கூட்டு கலவாணிங்க.
கூட்டுக்கதான் இவங்க மத்தியில் ஆடுறாங்க, அவங்க மாநிலத்தில் ஆடுறாங்க.
ஆ ஆமாம், ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு பேருமே கூட்டு கலைவாணி.
இங்கே நீ திருடு, அங்கே நான் திருடுறேன், அவ்வளோதான். ஆமாம், ஊப்பின்னு
இவன் சங்கின்னுவான், அவன் ஊப்பின்னுவான். அப்போ இவங்க ரெண்டு பேருமே இந்த சமூகத்தின் முன்னேற்றத்துக்காக பேச போறது கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
ஆ ஒருத்தர் ஒரு பக்கம் முருகரை காப்பாத்துறேன்னு அவங்க ஒரு பக்கம் முருகரனாவே யாரோ தூக்கின்னு போயிடுறாங்க இல்லையா?
போகிறாங்க. உடனே அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சொல்லுவாப்புல. குல்லா இன்னைக்கு பாத்தீங்களா தலையில கர்ச்சீப் கட்டிட்டு ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ம் கட்சி கட்டு அதுதான் இல்லைடா, அந்த மாதிரிதான் இவங்க அரசியல் செய்யறதுக்கு கடவுளையே பலிகடாக்கிறாங்க.
என்னையா நடத்துறீங்க? ம். அதாவது கடவுளை வச்சு அரசியல் பண்றாங்க.
இந்த மக்கள், அடித்தட்டு மக்கள் இந்த அளவுக்கு ஏழ்மையா இருக்காங்களே, அவங்களுக்கு உண்டான சமூக நீதியை பேசுறதுக்கு உங்களுக்கு இது இருக்கா?
துப்பு இல்லை.
அந்த மாதிரிலாம் பேசாதடா.
இல்லைண்ணா, துப்பு இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம் சரி, ஆ சரி, அப்படி கூட வச்சுக்கோ, தரவா அப்படி அப்படின்றது.
துப்புனா தரவுன்னு சொல்லுவாங்க. அந்த தரவு கூட உன்னால எடுக்க முடியல. அப்புறம் என்ன நீ ஆட்சி பண்ற அதிகாரம் பண்றன்ற பேர்ல சட்டமன்றத்துல பேசுற.
இப்போ பாஜகவும் இதை பற்றி பேசாது.
ம்.
ஏன்னா அவங்க இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தது அவங்க தான், புரியுதா?
அவங்க தான். ஆ.
அது வந்து இந்த விளிம்பு நிலை மக்களின் எதிரி இந்த இடபிள்யூஎஸ் அப்படிங்கிறது அப்படின்றது பகைவன்.
எதிரி, அதாவது பகைவன். ம்.
அப்போ நீங்கள் அப்போ வந்து இவர் சாதி வாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுகிறாரு, அப்புறம் நீங்கள் ஏன் பாஜக கூட கூட்டணி வச்சிங்க? அன்புமணி ராமதாஸை பார்த்து கேட்கலாம், கேட்க வேண்டிய கேள்வி தான் கேள்வி தான்.
கேள்விதான்.
ஆனால் கொள்கைக்கும் கூட்டணிக்கும் இங்கே யாருக்குமே சம்மந்தம் கிடையாது.
கொள்கை வேற, கூட்டணி வேறு.
ம் இப் அப்போ ஒரு உதாரணத்துக்கு கெஜ்ரிவால் வந்து காங்கிரஸை காங்கிரஸை இன்னைக்கு காலி பண்ணார்.
கொள்கையில் வந்து எந்த மாறுபாடும் இருக்காது.
காலி பண்ணார்னா அவர் காங்கிரஸ் ஊழல் செய்திருந்தா அந்த கொள்கையோட அரசியலுக்கு வந்தார்.
காலி பண்ணிட்டாரு. ஆமா. இப்போ டெல்லியில வந்து இவங்க காலி பண்றாங்க.
எம்பி எலெக்ஷன்ல என்ன பண்ணாரு? அவங்க எல்லாம் ஒன்றா தானே இருந்தாங்க, ஒரே கூட்டணியில் இருந்தாங்க.
ஒன்னாதான் இருந்தாங்க. காங்கிரஸ் இருந்தாங்க, கெஜ்ரிவால் இருந்தாங்க, எல்லாமே ஒன்னா தான் இருந்தாங்க.
ஆமாம். இப்போ இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன் என்ன பண்ணுறாங்க? பிரிஞ்சுட்டாங்க.
பிரிஞ்சுட்டாங்க.
அதனால வந்து கொள்கைக்கும் கூட்டணிக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை.
தொடர்ந்து வந்து இவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகிறாங்க, டாக்டர் ராமதாஸ் அவர்களும் தொடர்ந்து பேசுகிறாரு. எங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு வேணும், நீங்கள் இடபிள்யூஎஸ் கொண்டு வந்ததை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், அது உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருச்சு செல்லும் அப்படின்னு சொல்லி அதை வேற வழி இல்லை நமக்கு, அதனால் அதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் சமூக நீதி விஷயத்தில் அவங்க கரெக்டாக தான் இருக்காங்க. ஆனால் இதுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஆட்கள் யாருன்னா பாஜக அப்படிதான்றது எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
சரி, அதை விட்டுருங்க.
அதாவது மதவாதம்னு சொல்லுவாங்க.
அது இல்லை,
மதத்தால ஒன்று சேர்க்கிறாங்க அவங்கள.
பாஜகவுடைய நோக்கம் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய ஆட்களுடைய அந்த எண்ணிக்கை எல்லாமே எண்ணி கொடுத்தோம் அப்படின்னு வச்சுங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஊரில் ஒரு பிராமணர் வந்து ஒரு ரெண்டு பேர் இருப்பார், ஓகேவா?
இருக்காங்க. ஆமா. பார்ப்பனர்.
அவங்களுடைய தரவு தரவு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி அவர் நல்லா வசதியாக இருப்பார், கரெக்டாக?
ம். இருப்பாரு. ம்.
ஆனால் அவர் இடபிள்யூஎஸை அனுபவிச்சுட்டு இருப்பார், கரெக்டாக?
அனுபவிச்சிருப்பாரு.
அப்போன்னா இது பாஜக கொண்டு வந்த அந்த திட்டம் வந்து ஸ்பாயில் ஆகும்.
வீணா போயிடுது.
அப்போ அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் என்ன பண்ணுறாங்க இவங்க, அதெல்லாம் நடத்த மாட்டாங்க.
நடத்த மாட்டாங்க.
சரி, அப்போ திமுக ஏன் நடத்த மாட்டேங்குது?
திமுக ஏன் நடத்த மாட்டேதுன்னா
அந்த அந்த கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய குறுநில மன்னர்களே வந்து பார்த்தோம்னா ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் இருக்கக்கூடிய சமூகத்தை சார்ந்தவங்க தான், ஓகேவா?
இருந்து ஆமா சார்ந்தவர்கள், அதாவது இசை வேளாளன்ற சம ம்.
இப்போ ஒரு இசைவேளாளரை எடுத்துக்கோங்க, நாயுடு சமூகங்களே எடுத்துக்கோங்க, அந்த மாதிரி அந்த சமூகத்தை சார்ந்தவங்களோட எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவு.
எடுத்துக்கோங்க. புரியுது.
அப்போ அவங்க எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்க அப்படின்ற அந்த குட்டு அந்த மேட்ரு வெளில வந்துடும் அப்படின்னு சொல்லி அப்படி அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க.
ஆமா, அப்படின்றது தெரிஞ்சிரும். உலகமே அறிஞ்சிரும் நாங்க இவ்வளவுதான் இருக்கோம். ம்.
சரி, அப்போ சீமான் ஆதரவு கொடுக்குறாரு, ஏன் கொடுக்குறாரு அப்படின்னு, சீமான் வந்து என்னோட தமிழர்கள் வந்து இந்த மாதிரி போகிறாங்க, வஞ்சிக்கப்படுறாங்க, நீங்கள் சாதி வரிப்பு எங்கள் ஐயா கேட்குறாரு, தொடர்ந்து ஐயா கேட்குறாரு கொடுங்க, தொடர்ந்து கேட்குறாரு, கட்சி ஆரம்பித்த கொள்கையாக தான் அப்படின்னு கேட்குறாரு.
ம். வஞ்சிக்கப்படுறாங்க. ம். கொடுங்க, ஐயா கேட்குறாரு கொடுங்க. ம்.
சீமான் வந்து அதை தானே சொல்கிறாரு, கட்சி ஆரம்ப டாக்டர் ராமதாஸ் கட்சி ஆரம்பிச்சதுக்கான காரணமே இந்த சமூக நீதி கோட்பாட்டை முன் வச்சு தான் ஆரம்பிச்சாரு. அப்போ நீங்கள் அவருக்கு கேட்கறத கொடுக்கலாம்ல. உங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போது திமுகவுக்கு இங்கே வந்து நெருக்கடி கொடுக்குற மாதிரி, ஏன்னா திமுக வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களுடைய ஆட்சி அதிகாரம் அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து தொடர்ந்து சீமான் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. நீ யார் என் ஊரில் வந்து ஆட்சி பண்ணுறதுக்கு, என்னோட தமிழர்கள் வந்து இங்கே இருக்காங்க, அவங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தா
ஆட்சி பண்ணுறதுக்கு பேசுகிற சீமானே தமிழிலிருந்து அப்புறமா தான் தெரியுமா?
அது நமக்கு தேவையில்லாத விஷயம் டாபிக். அது நமக்கு டாபிக்கே வேணாம்.
ஆ ஆ
நான் என்ன கேட்குறேன், தமிழர்களுக்காக யார் குரல் கொடுத்தாலும் வரவேற்கப்படுறோம், ஓகேவா?
ம் வரவேற்கப்படும், அவ்வளோதான்.
அதுலேயும் இந்த வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக யார் குரல் கொடுத்தாலும் அதை வந்து வரவேற்கிறோம்.
அவங்க இல்லை, அவங்க பேசுனது பார்த்தீங்கன்னா எல்லாருமே நேற்று அந்த நேற்று பார்த்துருப்பீங்க மீட்டிங், அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அன்புமணியோட தோளோடு தோள் கொடுப்போம்.
ம் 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 மா திருமாறன்ஜி சொல்கிறார்.
யார்? மாரஞ்சி, திருமாரஞ்சி அவர் சொல்கிறார். ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் இன்னொருத்தர் Thiru K S K K S யாருன்னு இருக்கார், அவர் சொல்கிறார் அன்புமணி என்ன செய்தாலும் அவர் பின்னால் எங்கள் கூட்டத்தோடு பயணிக்க நான் தயார், ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேரை கூட்டம் நான் தயார்ன்றாரு.
ம் ஆமாம், அவரும் சொல்லுவார். ரைட்டு. இப்போது இப்போது வர தேர்தலுக்கு நமக்கு இப்போவே ஒரு அறிகுறிகள் தெரிகிற மாதிரி இருக்கு.
சரி, ஆமாம்,
என்ன அப்படின்னா, கண்டிப்பாக இந்த தேர்தல் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மையப்படுத்தி தான் நகரப்போகுது.
இருக்க போகுது. ம்
அதனால தான் விஜய் அவர்கள் அவசர அவசரமாக அந்த அந்த அறிக்கையை வந்து வெளியிடுறார்.
விட்டார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, ஏன் எடுக்க மாட்டீங்க, ஏன் மாநில உரிமையை வந்து விட்டு கொடுக்குறீங்க? நேற்று வந்த அரசியல்வாதி
அதான் நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான். இல்லை, ஓப்பனாகவே சொல்லலாம், நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான்.
இல்லை இல்லை அவரு எடுக்கலான்ட்டு
அவருக்கே தெரியுது சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்ட்டு. ஆண்டாண்டு காலமா ஐம்பது ஆண்டு காலமா எவன் அப்பா சம்பாதிச்ச கட்சியோ ஆண்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியல
திராவிடம், சமூக நீதி, பெரியாரின் பிள்ளைகள், வாரிசுகள், பேரன்றீங்க.
அப்படின்றீங்க, பேரன்றீங்க. ஆமா,
உங்களுக்கு நீ இதுக்கப்புறம் சமூக நீதியை பற்றி இவங்கெல்லாம் பேசுறதுக்கு தகுதியே கிடையாது.
தகுதி இல்லை. ஆமா,
கேவலமாக சொல்லுவான், தெருல போகிறவங்க கூட சிரிச்சுட்டு போவான். இப்போ நாளைக்கு ஒரு நான் வெளில போகும்போது யார் பாரு, அவங்க அவங்க இவங்க பெரியாரோட பசங்க.
இப்ப ஏற்கனவே சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. பெரிய பசங்க பாங்க,
பெரியார் என்ன சொன்னாரு? சமூக நீதி காக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, எடுத்து நீ எல்லாருக்கும் பங்கிட்டு கொடு.
அனைவர் எடுக்கணும். ஏன் இது மட்டும் உனக்கு பெரியார் கொள்கையில வராதா? ம்
அவங்களுக்கு அது வராது. சாமி கும்பிடக்கூடாது.
ஆ இன்னொன்று இப்போ இப்போ அதான் சொல்கிறேன்.
ஆ
ஏன் விஜய் அறிக்கை விட்டார் இன்னைக்கு தைப்பூசத்துக்கு வாழ்த்து?
ம் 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 ம்
எல்லா கட்சி தலைவரும் விட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து ஒரு அறிக்கை வரல. ஏன் வரல?
அவங்க இதில் மூட நம்பிக்கைப்பா, மூட நம்பிக்கை பெரியாருடைய கொள்கை.
மூட நம்பிக்கை. ஆ அப்போ பெரியார் பெரியார் அதுக்கு மட்டும் வேணும், சாதி வாரி கணக்கெடுப்புன்னு சொல்றதுக்கு பெரியார் வேணாம்.
ம் அதை தான் நானும் கேட்குறேன்.
என்ன நியாயம்?
இப்போ தெருவில் போகும்போது என்ன நடக்கும்னா, உண்மையாகவே பெரியாருடைய வாரிசுகள் யாருன்னா, இப்போ இப்போ நம்ம கரண்ட் ட்ரெண்டிங்கில் நம்ம பேசணும் அப்படின்னா உண்மையான பெரியாருடைய வாரிசுகள் யார்?
ம் ம்
யார் யாரெல்லாம் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் பெரியாருடைய வாரிசு.
அவங்க தான் பெரியார் வாரிசு.
கரெக்டா?
அப்போ அவங்க நீங்கள் பெரியார் வாரிசு இல்லை, பெரியாரை வைத்து அரசியல் செய்யக்கூடிய, அரசியல் லாபத்திற்காக செய்யக்கூடிய சுயநலவாதிகள்.
ஆ ஆ ஆமாம். அது அந்த இப்போ இந்த சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள், ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை மக்கள் ஓட்டுகள் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்குது.
ம் சிறுபான்மை மக்கள் கிடைக்குது.
அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து அவங்கள பகச்சிக்காம எதுக்கணும் அப்படின்னா இந்துக்களை எதிர்த்து அந்த சிறுபான்மை ஓட்டை வந்து நம்ம
அப்படி கொத்தனா போல போயிடணும் இப்படியே.
கையில வச்சுன்னு.
சிறுபான்மை ஓட்டுகளை நம்ம வாங்கிடலாம், நம்ம பெரியாரோட வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு.
ம்.
ஆனால் பெரியார் வந்து பேசின பேஸ் பேச்சில் நீங்கள் வந்து ஒரு ஒரு கால் தூசு கூட பண்ணல. அவரோட சமூக நீதியை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது.
தகுதி இல்லை.
ஆனால் இப்போது வரப்போகிற அந்த எலெக்ஷன் வந்து மிகப்பெரிய அளவில் இவங்களுக்கு பின்னடைவை எங்கே ஏற்படுத்த போகுதுன்னா இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் ஏற்படுத்த போகுது.
சாதி வாரி கணக்கெடுப்பு.
அதை தான் இன்றைக்கி. ஆனால் இப்போ என்ன இங்கே ஒரு சின்ன விஷயம் மட்டும் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ம மருத்துவர் ஐயா அவர்களும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நிறைய விஷயங்களை செய்கிறாங்க. திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், அப்போ வந்து அதாவது இவர்
இப்போ அதுக்கு உதாரணம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காக மிகப்பெரிய ஒரு நடைப்பயணம் மேற்கொண்டார்.
திட்டம். ஆ. ஆமாம், வெள்ளை கலர் டிஷர்ட் போட்டுன்னு தலை குப்பி போட்டுன்னு நடந்து போனார்.
நான் தொடர்ந்து போட்டு பண்ணார், தொடர்ந்து பண்ணார்.
ஆ.
எது தொடர்ந்து இது சம்பந்தமாக பேரணி நடத்தினார். அதை தாண்டி வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணாங்க, அறிக்கைகள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தாங்க.
போராட்டங்கள் பண்ண அறிக்கைகள் விட்டார், கொடுத்தாங்க.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் வன்னியர்களை வாழக்கூடிய இடமா அது?
இல்லையே
அந்த மக்களுக்காக தானே போராடினாரு. வன்னியர்கள் வன்னியர்கள் மட்டும் போராடினார் அவரு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில்.
இல்லையே, அவங்க தாங்க உண்மையான சமூக நீதி.
ஆ அங்கே அங்கே போய் போராடினார்ல.
அதுதான் உண்மையான சமூக நீதி. ம்.
இன்னைக்கு பாராட்டு விழா அந்த மக்கள் யாருக்கு வைக்கிறாங்க தெரியுமா? அந்த அன்னைக்கு வந்து அதை பற்றி வாயே திறக்காத இன்னைக்கு போய் திறந்து வச்சு ஸ்டிக்கர் ஒட்டு வந்த திமுக வைக்கிறாங்க.
திறக்காது.
அடுத்ததா நம்ம எடப்பாடியார் அவர்களுக்கு வைக்கிறாங்க.
இதோ மதுரையில பண்ணாங்களே ஒரு பக்க போரு.
ஆ அந்த மாதிரி தான் இதுதான் சொன்னேன்.
ம் ம் பார்த்தாங்க, விட்டாங்க.
இங்கேருந்து ஓடோடி போய் பார்த்தாங்க பற்றி அவங்களாம் விட்டாங்க, சம்பந்தமே இல்லை. நான் என்ன கேட்குறேன், உண்மையாகவே தெம்பும் திறனையும் இருந்தால் மேல்மா சிப்காட்டுக்கு நிலம் எடுக்க மாட்டோம்னு சொல்லி பாராட்டு விழா நடத்துகிறோம் வாங்கன்னு சொல்கிறேன்.
வாங்க, வந்து தைரியமா வாங்க, நிலங்கள் எடுக்க மாட்டேன்னு சொல்ல பாராட்டு விழா நடத்துறேன் வாங்க.
பரந்தூர் பரந்தூர் விமான நிலையத்துக்கு நிலங்கள் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாராட்டு விழாவுக்கு வாங்க. அப்போ இங்க இருக்கிறவங்களாம் இழிச்சவன், எங்க இருக்கவன் இந்த வட மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் நெய்வேலியில் எடுக்கலாம், என்எல்சிக்கு எடுக்கலாம், விளைஞ்ச பயில கூட நீங்க வண்டியை விட்டு ஓட்டலாம், ரைட்டு.
வட மாவட்டத்தில் இருக்கிறவங்களாம் எலிச்சவன் அப்படியே விளைஞ்ச பயிரில் ஓட்டலாம்.
ஆனா மேல்மா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற மேல்மா சிப்காட்டுக்கு வானத்திலேயா போய் கட்ட முடியும், ஆகாயத்திலேயா போய் செய்ய முடியும்?
அங்க இருக்க மக்கள்லாம் செய்ய முடியும். யாரு? அந்த மாவட்டத்தோட அமைச்சர் கேட்கிறாரு, திரு ஏவா வேலு.
அமைச்சர் இது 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 இதை இங்க வந்து நீங்க கேன்சல் பண்ணிட்டு நாங்க ஏவா வேலு அவர்களுக்கு பாராட்டு விழா வைக்கிறோம்.
ம் நாங்க நடத்துறோம், எங்க எங்க ஸ்டூடியோ சார்பாக நாங்க நடத்துறோம், வந்துருங்க, நடத்துறோம்.
ஆமா, ஏவா வேலு அவர்களுக்கு பாராட்டு விழா. மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரா, சரி ஏதோ ஒரு சாலைத்துறை அமைச்சர் அவருக்கு
துறை அமைச்சர் நெடுஞ்சாலை துறைன்றீங்க, இந்த ரோட்டுக்கு வெளியே போக முடியலைங்க.
அவர் அவர் அவருக்கு ஒரு பாராட்டு விழா வச்சிடறோம்.
வச்சலாம்.
அடுத்ததா மேல்மா அங்க இதுல பரந்தூர்ல கேன்சல் பண்றாங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திமுக ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பாராட்டு விழா நடத்திடுறோம்.
ம் பாராட்டு விழா நடத்துறோம் அங்க.
அதை தான் நானும் கேட்குறேன், எப்படி அங்கே டங்ஷன் சுரங்கம் வந்தால் ரத்து, அப்புறம் என்னது காரியாப்பட்டியில் இது ஏதோ ஒன்று எடுக்க போகிறாங்க மாதிரி, அதை அதான் காரியாப்பட்டி டங்ஷன் சுரங்கம் ரத்து, அவினாசி கடன்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுன்னா எடுத்துக்கலாம்.
ரத்து. ஆரியப்பட்டி ஆ ஆ ரத்து. ஆமாம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நீங்கள் எடுத்துக்கலாம்.
நாம் தொடர்ந்து நிறைய கோரிக்கைகளை வச்சுட்டு வரோம்.
ம் பண்ண மாட்டாங்க.
எதையாவது பண்ணுறாங்களா இந்த வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு? என்ன பாவப்பட்ட ஜென்மங்களா?
பாவப்பட்ட மக்கள் தான் ஓட்டு போடுறதுக்கும் கொடி புரிஞ்சுக்கும் கோர போகிற மக்கள் தான் வடநாட்டு வட தமிழர்களை வாழத்தில் வச்சிருக்காங்க.
ஆ அது அதுதான் அதை தான் சொல்கிறேன்.
அது இவங்களுக்கு புரியலையே. ஆ
ஒரு ஒரு மக்களை வஞ்சிக்க சொல்லி பெரியார் எங்கேயும் சொல்லித்தரல.
சொல்லித்தரல.
ஆ சொன்னார் அவர் எங்கேயாவது சொல்லியிருக்காரா இந்த மக்கள்?
இவனு இவங்களே கூட பெரியார் பேசுன மாதிரி ஒரு ரெக்கார்ட் ரெடி பண்ணி விட்டுருவாங்க. நான் இவனுங்கிட்ட இப்போ எல்லா டெக்னாலஜியும் வந்துருச்சு.
அப்படியா? <laughs> டெக்னாலஜி இருக்குன்ற.
ஆமாம், ஏன்னா கொடியே கொடி கட்டினதுக்கே டோல்கேட்டை கேன்சல் பண்ணுறதுனா உனக்கு ஒரு கொடி ஒன்று வாங்கி தரேன், அதை உன் வண்டியில் மாட்டிக்கோ, மாட்டிக்கிட்டு போ, எங்கேயோ போக போகிறேன்ல, டோல் கிடையாது, பார்க்கிங் கிடையாது, போலீஸ் கீலீஸ் எதுவுமே மடக்காது.
ஆ ஆ ஆ அம்மா அப்படியே தான் அந்த கொடியை மாட்டி என் வண்டி போகணுன்னா சத்தியமாக அப்படி போகணும்னு அவசியமே கிடையாதுடா. ஏன்டா அப்படி பண்ணுற? இந்த மாதிரி வந்து ஒரு தரப்பட்ட மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கிற இந்த மக்கள் விரோத ஆட்சின்னு கூட சொல்லலாம்.
மக்கள் விரோத ஆட்சி.
அது வந்து வருகின்ற தேர்தலில் ம் ஆ
ஆனால் நம்ம இப்போ தான் பேசிட்டு போனோம்னு நினைக்கிறேன். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நியூஸ் கேட்குறோம், ஒரு ஒரு நாளும் நியூஸ் பார்க்குறோம்.
ம்
அங்கே கற்பழிப்பு, இங்கே பாலியல் சீண்டல், இங்கே திருட்டு, அது இதுன்னு சட்ட ஒழுங்கு என்ன பண்ணுது? சந்தி சிரிக்குது சட்ட ஒழுங்கு.
இது இது வந்து இங்கே நடந்தாலும் பேச மாட்டோம். மணி ஆ மணிப்பூரில் நடக்கணும், மணிப்பூரில் நடக்கணும், பீகாரில் நடக்கணும், ராஜஸ்தான் நடக்கணும், பஞ்சாப்ல நடக்கணும்.
தென் மாவட்டங்களில் நடக்கணும், மணிப்பூர்ல கரெக்ட், டெல்லியில் நடக்கணும்,
இங்கெல்லாம் நடந்தால் தான் பேசுவோம்.
பேசுவோம்.
தமிழ்நாட்டில் நடந்தால் அதை பற்றி எந்த ஊடகத்துலையும் பேச மாட்டோம். எந்த எதிர்க்க அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுடைய சமூக நீதி கூட கை கோர்த்துட்டு இருக்காங்க பார்த்தியா, ஆ அவங்க கூட பேச மாட்டாங்க.
ஒரு ஊடகங்கள் தெரியுது கூட.
அதனால்
எங்களை ஊடகம் வெளியே சொல்றதுக்கு பயமா இருக்கு.
ஆ
எல்லாரும் பச்சையா கமெண்ட் போடுறானுங்க ரெட் லைட் மீடியான்னு. எங்களை மீடியான்னு சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு.
அது வேற கஷ்டமா.
என்ன சொல்றது நம்ம?
சரி மக்களே, மீண்டும் இன்னொரு காணொலியில சந்திப்போம்.
சந்திப்போம்.